விழித்திடு, உயர்ந்திடு. தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது. மனித வாழ்வு கேள்விகளாலும் ஐயங்களாலும் நிறைந்தவை. அதற்கு காரணம் பிறரோடு நாம் நம்மை ஒப்பிட்டு பார்ப்பதாகும். அதாவது மற்றவர்கள் எல்லாரும் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள், நான் மட்டும் தாழ்வான நிலையில் இருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கை பயணம் மட்டும் சரியாக அமையவில்லை என்பது போன்ற சிந்தனைகளாகும். ஆனால் உலகில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதரும் நல்ல திட்டங்களோடு தான் படைக்கப்படுகின்றனர். எந்த மனிதரையும் கடவுள் வெறுமையாய் படைக்கவில்லை. தகுதிக்கு ஏற்ப என்று சொல்வதை விட அவருடைய திட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு பணி வாய்ப்புகளையும் அதில் வெவ்வேறு அனுபவங்களையும் தந்திருக்கின்றார். அதில் நாம் விழிப்பாயிருந்து உண்மையாய் செயல்படும் போது நம்மால் உயர்வுகளையும் மேன்மைகளையும் பெற முடியும். மத்தேயு இருபத்தி ஐந்து பதினைந்து முதல் முப்பது வரை உள்ள வசனங்களில் இடம்பெறும் தாலந்து உவமை இதை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. சமகாலத்தில் இதற்கு சிறந்த உதாரணம் மறைந்த நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். சிறிய நிலையில் தன் பயணத்தை துவங்கி விழிப்பாயிருந்து உண்மையுடன் பயணித்து அதில் உயர்வான நிலையை அடைந்தார். தன் வேலையில் கவனமாயிருந்து துன்பம் அனுபவித்தவர் யோசேப்பு. ஆயினும் சூழ்ச்சியால் நீசரோடு சிறைப்பட்டாலும் அவரது உழைப்பும் உண்மையும் அவரை ராஜாவுக்கு முன்பாய் மட்டுமல்ல அவருக்கு நிகராய் உயர்த்தியது. இதைதான் தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என திருமறை கூறுகிறது. நாமும் நம்முடைய வாழ்வில் சிறிய நிலையில் இருந்தாலும் விழிப்பாயிருந்து உண்மையுடன் உழைப்போமே என்றால் ஆண்டவர் நம்மையும் உயர்த்துவார். ஜெபம். ஆற்றல் நிறைந்த இறைவா, என் நிலையிலும் பிறரோடு ஒப்பிட்டு பாராமல் தூய்மையான உள்ளத்துடன் உழைத்து வாழ வழிகாட்டும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.